அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் யார் எது சொன்னாலும் நடக்கப் போவது என்ன இதுதான் என்ற வகையில் கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னி ராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் அவரது உச்சகதியில் சஞ்சரிப்பது நல்ல பணவரவை குறிக்குதுங்க. உங்களுடைய கைகளில் இந்த வாரம் முழுவதுமே ஏதாவது ஒரு வகையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பிட்ட சூழ்நிலை மனநிறைவை அளிக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, குழந்தை பிறத்தல் போன்றவை நிகழ இருக்குதுங்க. அவற்றின் காரணமாக குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலை உருவாக இருக்கு. அதே போல திருமண முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. நிரந்தர நோய்களுக்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு கூட உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒருவேளை கன்னிராசினியர்களான உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற முடியுங்க. வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைப்பது உறுதிங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு அமையும் பாக்கியம் இருக்குதுங்க. புதிதாக இடம் வாங்குவது, மனை வாங்குவது அல்லது ஏற்கனவே வாங்கிய மனையில் வீடு கட்டுவது, அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. கருத்து வேறுபாட்டின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களான உங்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகள் ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் தனஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரனும் புதனும் இணைந்து சுக்கிரமங்கல யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துவதால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட இருக்கு. புதிய பாதை புலப்படுங்க. இல்லத்தில் சுபகாரிய பேச்சு கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. ஆலய தரிசனங்களும் ஆன்மீக பயணங்களும் உருவாகுங்க. விரையாதிபதி சூரியன் தனஸ்தானத்தில் இருப்பதால திடீர் விரயங்கள் உண்டுங்க. இந்த விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியம் இல்லைங்க. என்றாலும் அதை சமாளிக்க முன்னதாகவே அதற்குரிய தொகை வந்து சேரக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல குடும்பத்தில் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. ஒரு சிலருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. ஒரு சிலர் தீர்த்த தல யாத்திரை சென்று வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்கள் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உத்தியோகத்திற்கு அதிகாரம் படைத்த சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் பணி உத்தரவு கிடைக்க பெற இருக்கீங்க. தற்காலிக பணிகளில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாகும். வெளிநாடுகளில் பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடி வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஆனால் இடைத்தரகர்களை நம்பி எந்த ஒரு முயற்சியிலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக உத்தியோகத்தில் ஏற்பட்டு வந்த மன வருத்தங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தக துறையினருக்கு மிகவும் அனுகூலமான ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு, கையில் உள்ள வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதற்கும் கிரக நிலைகள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் விஸ்தரிப்பு திட்டங்களை இப்போது நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. வெளிநாடு நிறுவனங்களுடன் தொழில் கூட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் உள்ளது.
கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. புதிய முதலீடுகள் திட்டமிட்டு இறங்கலாம். புதிய கிளை நிறுவனங்களை ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சலும் உழைப்பும் சற்று அதிகமாகவே இருப்பினும் நல்ல வாய்ப்புகள் எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக வருமானமும் உயர இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு வாரம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையில் இருப்பவர்கள் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம செல்வாக்கு அதிகரிக்கும். கர்நாடக சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், ஆன்மீக உபன்யாசர்கள் ஆகியோருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு வாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு நிகழும் நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக வருமானம் உயருங்க, செல்வாக்கும் புகழும் அதிகரிக்க இருக்கு. கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்களில் சுக்கிரனும் சனி பகவானும் பிரதானமானவர்கள். இவ்விரு கிரகங்களும் தற்போது அரசியல் துறை அன்பர்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருகிறாங்க. கட்சியில் ஆதரவு பெருகுங்க. உயர்மட்ட தலைவர்களுடன் நெருங்கிய தொடர்பு ஏற்பட இருக்கு. அதனால் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கை கொடுக்குங்க. ஒரு சிலருக்கு கட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வித்துறையை தனது பூரண கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டுள்ள கிரகம் புதனாவார். ஆதலால் அவரை வித்யாகாரகர் என போற்றுகிறது ஜோதிடக்கலை. எவரது ஜனனகால ஜாதகத்தில் புதன் பலத்துடன் இருக்கிறாரோ அத்தகைய அன்பர்களுக்கு கல்வி செல்வமாகுங்க. இதனை மகாகவி காளிதாசர் கூறுகிறார். இதனால் இத்தருணங்கள்ல அறிஞர்களின் ஜாதகங்களில் புதனும் சந்திரனும் உச்சகதியில் இருப்பதை நம்மால் காண முடியுங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே செவ்வாய் சு பூரண சுபபலம் பெற்று திகழ்வதால் பயிர்கள் செழித்து வளர இருக்கு. விவசாயத்திற்கு அத்தியாவசியமான தண்ணீர் வசதி மற்ற வசதிகள் குறைவின்றி கிடைக்க இருக்குதுங்க. புதிய கால்நடைகள் சேருங்க. அவற்றின் பராமரிப்பில் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரை நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் பெரும்பான்மையான கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற இருக்கு. வக்ர சனி பகவான் ராகுவும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம கொடுப்பதில் சனி பகவானும் ராகு இடையிணையற்றவர்கள், அதே போன்று கெடுப்பதிலும் தன்னிகரற்றவர்கள். அவர்கள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானை தினம்தோறும் செவ்வரளி மலர் சாட்டி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.